உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, பல பயனுள்ள தகவல்களை நாம் இந்த செஷன்ல பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பயனுள்ள தகவல்கள்ல நாம் தொழில் பற்றி பார்க்கிறோம். கர்மா, ஜீவனம், தொழில். ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு வகையான தொழில்கள். எல்லாருமே தொழிலதிபர்கள் ஆக முடியறதில்லை. ஆனால் எல்லாருக்கும் ஒரு தொழிலில் ஈடுபாடு இருக்கும். அதில் யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் தொழில், நான் இருக்கிறதே export business பண்ணக்கூடிய ஏரியாவில் தான் இவ்வளோ நாளாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேல். ஆக இங்கே யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணலாம், எக்ஸ்போர்ட்டில் பொதுவாக பார்த்துருவோம். பனியனை மட்டும் பார்த்தா திருப்பூர்காரங்களுக்கு மட்டும்தான் அந்த வீடியோ போய் சேரும். பட் எல்லாரும் யாரெல்லாம் என்ன மாதிரியான பொருள்களை ஏற்றுமதி செய்யலாம். ஏற்றுமதி என்பது பொதுவாக ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல எந்த லக்னமாக இருந்தாலும் தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கணும். தர்ம கர்மாதிபதி யோகம் உடையவர்கள் ஒன்பது பத்துக்குடையவன் ஒன்றாக இணைந்திருக்கக்கூடியவர்கள். உதாரணத்துக்கு ஒரு லக்னம் ஏதோ ஒண்ணு, இதான் ஒன்பது, இது பத்து, ரெண்டும் சேர்ந்து சூரியன் புதன், இது ஒன்றும் ரெண்டும் ஒன்றா சேர்ந்து இருக்கு அப்படின்னா இது தர்ம கர்மாதிபதி யோகம். இது மாதிரி உடையவர்கள் இந்த ஏற்றுமதி தொழிலுக்கு தகுதி உடையவர்கள். அதுல ஜெயிப்பாங்களா தோப்பாங்களா அது உங்களுடைய பர்சனல் ஹாரஸ்கோப். அதை கொண்டு வந்து பார்த்துட்டு ஈடுபடுங்க. இந்த நிகழ்ச்சி வருங்கால சந்ததிகள் வளமாக வாழ்வதற்கு நாம் எந்த துறையை தேர்ந்தெடுப்பது, எதில் ஃபிக்ஸ் ஆகிறதுங்கிறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? ஒன்று, ஏற்றுமதி தொழில் என்பது தர்ம கர்மாதிபதி யோகம். ஒன்பதாம் இடம் வெளிநாடு, பத்தாம் இடம் தொழில். வெளிநாடு தொடர்புடைய தொழிலை செய்யக்கூடியவர்கள் அல்லது வெளிநாட்டு நிறுவனத்தில் வேலை பார்த்தாலும் அதுதான் வெளிநாட்டுக்கு. ஏன்னா பதிவு என்பது வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யலாமா, அதுதான் பதிவு. எக்ஸ்போர்ட்டருடைய ஹாரஸ்கோப் எப்படி இருக்கணும், ஏற்றுமதிக்கு உண்டான கிரகங்கள் எது, கிரகங்களை விட பாவகங்கள் தான் மெயின். கிரகங்கள் எல்லா கிரகமுமே ஏற்றுமதி பண்ணலாம், ஏற்றுமதிக்குன்னு தனியா இல்லை. ஆனா துறை சார்ந்து இருக்கு. துறை என்றால் என்ன? பொதுவா இப்போ பார்ப்போம். இந்த லக்னம் மீனம், மிதுனம், கன்னி, தனுசு, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் ஏஜென்ட்.
அதாவது எக்ஸ்போர்ட்ஸில் வந்து ஏஜென்ட், பையர் அண்ட் செல்லர் இருக்காங்க இல்லையா? பையர் செல்லருக்கு இடையில இன்பிட்வீன் ஒரு மீடியேட்டராக இருக்கக்கூடியவர். எங்கேயோ ஜெர்மன் போவாங்க, அங்கே போய் ஆர்டர் எடுப்பாங்க. அங்கே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை இங்கே எங்கேயாவது தைக்கிறதுக்கு, இங்கே ரெடி பண்ணுறதுக்கு வேறு பக்கம் கொடுப்பாங்க. இவங்கள்ட்ட பையிங் ஆஃபீஸ் மட்டும்தான் இருக்கும். பையிங் ஆஃபீஸ் மட்டும் வச்சுக்குவாங்க. மீனம் மிதுனம் கன்னி தனுசு லக்னமாகவோ ராசியாகவோ இருந்தால் அவர்கள் எக்ஸ்போர்ட்டை வந்து ஏஜென்ட், பையிங் பையர் அண்ட் செல்லருக்கு இடையில மீடியேட்டராக இருக்கக்கூடியவர்கள். எனக்கு தெரிஞ்சு ஞாபகம் வருது, இந்த மாதிரி கன்னி லக்கணம் துலாம் ராசி ஒருவர் வந்து ஒரு டீனேஜ் பதினெட்டு வயசுல என்கிட்ட ஜாதகம் பார்க்குறாரு. அவருக்கு நான் என்ன சொல்றேன், புதன் திசை வரும்பொழுது நீ மிகப்பெரிய அளவில் ஜெயிப்பாய், நீ ஒரு buying and selling export company வைப்பாயின்னு. இன்னைக்கு திருப்பூர்ல வந்து ஒரு பத்து பையிங் ஆஃபீஸில் ஒரு பையிங் பையராக பையிங் ஆஃபீஸாக பையிங் அண்ட் செல்லிங்கில் இருக்கிறார். சின்ன வயதிலேயே நல்ல மேன்மை அடைந்தவர். புரியுதுங்களா? பட் அனுபவம் திடீரென்று ஞாபகம் வந்தது அவரது. கன்னி இலக்கணம் துலாம் ராசிக்காரர் அவர். சரிங்களா? ஆக இன்னைக்கு வந்து மிக சிறப்பாக அவர் கோடிக்கணக்கான ரூபாய் இந்த பையிங் அண்ட் செல்லிங்கில் இன் மீடியேட்டராக இருந்து அவரே செஞ்சிருக்கிறார். ஓகே, ஆர்டர் வாங்கி வெளில கொடுத்து செய்யக்கூடியவர். எக்ஸ்போர்ட் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட் மூமெண்ட்ஸ், வேக வேகமாக நிறைய துறைகளில் வந்து ஜெயிக்கக்கூடியவர்கள். அடுத்தடுத்து நிறைய ஆர்டர், டிஃப்ரெண்ட் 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 ஆர்டர்கள்லாம் வாங்கி பண்ணக்கூடியவங்க மேச லக்னம் அல்லது மேச ராசி, கடக லக்கணம் கடக ராசி, துலாம் லக்கணம் துலாம் ராசி, அடுத்தது மகர லக்கணம் மகர ராசி. இவங்கெல்லாம் வேர்ல்டு ஃபுல்லாக சுற்றி இருப்பாங்க அதிகமாக. உலகம் சுற்றும் வாலிபன். அங்கே இவங்க ஏற்றுமதியில் வந்து பனியனாக இருக்கட்டும், என்னென்ன உங்களுக்கு பத்தாம் பாவகம்னா என்னென்ன துறைகளை நீங்கள் செய்யலாங்கிறதெல்லாம் சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் கம் மேனுஃபேக்சரிங். மேனுஃபேக்சரிங் நாங்களே பண்ணுறோம், மார்க்கெட்டிங் நாங்களே பண்ணுறோம். சரிங்களா? அவங்க தான் மேசம், கடகம், துலாம், மகரம் ராசி அல்லது லக்கணம். அந்த தொழிலில் வீழ்ச்சியா வளர்ச்சியா இதில் தெரியாது. உங்கள் ஜாதகத்தை பார்த்து என்ன திசாபுத்தி, கடங்காரன் திசை நடக்குதா, பாக்கியாதிபதி திசை நடக்குதான்னு பார்த்து முடிவுக்கு வரணும். நிறைய ஜோதிடத்துல அனுபவங்கள் வரணும், அலசி ஆராய்ச்சி பண்ணணும். இந்த ரிஷப லக்கணக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கும்பம், ரிஷபம், விருச்சிகம், இந்த சிம்ம லக்கணம், ராசியோ லக்கணமோ இவங்க ஒரு ஸ்டாண்டர்ட் பிராண்டட்னு ஒன்று இருக்குது. சரம்லாம் என்ன சொன்னோம், மேசம்லாம் அடித்து நவச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க வெவ்வேறு. இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, ரிஷப லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், அந்த துலா கும்ப லக்கணம்லாம் ஒரு பிராண்டட், குரக்கடையில், வேனுசன், இந்த மாதிரி ஓட்டோ ஒரு பிராண்டட் பண்ணிட்டு அதில் இப்போ இங்கே திருப்பூரில் பார்த்தீங்கன்னா ராம்ராஜ், இந்த மாதிரி கிளாசிக் போலோ இப்படிலாம் இருக்காங்க இல்லைங்களா. இவங்கெல்லாம் பிராண்டட். இவங்கெல்லாம் அஞ்சு தலைமுறை இல்லை ஏழு தலைமுறை ஆனாலும் அந்த நேம் அப்படியே இருக்கும், மாறாது. அதை வந்து உருவாக்கிட்டாங்கன்னா அவ்வளோதான். இதெல்லாம் வந்து மிக அற்புதமாக இவர்கள் என்ன செய்கிறாங்க, லக்கணமோ ராசியோ ஒரு பிராண்டடை உருவாக்கி விட்டு போயிடுவாங்க. அந்த பிராண்டட் போயிட்டே இருக்கும். ரேமண்ட் எத்தனை வருஷமா இருக்கு ரேமண்ட். ரேமண்ட்னு வந்து ரேமண்ட்ஸ் கொடுங்க, குவாலியர் அப்படின்னு கேட்குறோம் இல்லையா. இதெல்லாம் வந்து பெயர் சொல்லக்கூடிய அளவுக்கு உண்டான அமைப்பு. எக்ஸ்போர்ட்டு எல்லாரும் பண்ண முடியாது சாமி. அதில் வீழ்ந்தவங்களும் இருக்காங்க, வாழ்ந்தவங்களும் இருக்காங்க. என்ன திருப்பூரில் இருக்கக்கூடிய என்னகிட்ட கேட்டிங்கன்னா நான் சொல்லுவேன். சரி, எதெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணலாம்? மேச லக்கணக்காரர் ஜென்ரல் பொது எதெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணலாம்? இரும்பு, எஃகு, ஸ்டீல், ஸ்டீல் சம்பந்தப்பட்டது. அதே மாதிரி சீ ஃபுட், கடல், இந்த பிரான், அதே பார்த்தீங்கன்னா அந்த இறால், இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா. சீ ஃபுட்டு, இதெல்லாம் கடல் சார்ந்த உணவுகள், இரும்பு சார்ந்தது, ஆயில் சம்பந்தப்பட்டது. அந்த ஆயில் பார்த்தீங்கன்னா கரும்பனை, செம்பனை, மலேசியாவிலாம் பார்த்தீங்கன்னா அந்த பாம் ஆயில், இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் அற்புதமாக இவங்க பண்ணலாம். இதே ரிஷப லக்கணமாக இருக்கிறாங்க, அவங்க என்ன பண்ணலாம்? ரிஷப லக்கணத்துக்கு கார்மெண்ட்ஸ், எக்ஸ்போர்ட் கார்மெண்ட்ஸ், வாகனங்கள், வாகன உதிரி பாகங்கள், அதே மாதிரி மெட்டல்ஸ், ஆல் மெட்டல்ஸ் ஐட்டங்கள், அதுக்கு அடுத்தது மேக்னெட், மேக்னெட் சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி பிரிக்ஸ், எக்ஸ்போர்ட் கிரானைட் கல்லெல்லாம் இருக்கு இல்லைங்களா, டைல்ஸ், கல், இந்த மாதிரியான ஐட்டங்கள், இந்த ராக், எல்லா வகையான ராக், அதெல்லாம் மேச லக்கணம், ரிஷப லக்கணம். மிதுன லக்கணம் இவங்கெல்லாம் எக்ஸ்போர்ட் எதெல்லாம் பண்ணலாம் சார்? உணவு, அரிசி, உணவு, ஃபுட்டு, இந்த ட்ரை ஃப்ரூட், இந்த மாதிரியான ஐட்டங்கள், இதெல்லாம் உணவு சார்ந்த பொருள்கள் நிறைய இருக்கு. குரோசரி ஐட்டங்கள், இங்கிருந்து மிளகு ஏற்றுமதி பண்ணலாம் மலேசியாவுக்கு, மிளகு அனுப்பி விட்றோம் கொல்லிமலையிலேருந்து. அப்போ மெல்ல மிளகுக்கு எதுக்கு எதில் சேர்க்குறாங்க? உணவு.
இந்த மாதிரி பல நூறு பொருட்கள் இந்த மிதுன லக்கணத்துக்கு பண்ணலாம். இந்த மிதுன லக்கணம் ஒன்று தான், மனிதர்களை தவிர மற்ற அனைத்தையும் வாங்கி விற்கக்கூடியது. எதுவுமே உற்பத்தி பண்ணாத மிதுனம். உற்பத்திக்கு வேலையே கிடையாது, மேனுஃபேக்சரிங்க்கு வேலையே இல்லை. எதை வேணாலும் சரி இன்னொருத்தவங்கள்ட்ட இருந்து வாங்கும், அப்படியே இன்னொருத்தவங்கள்ட்ட கை மாற்றி விட்டு போய்கிட்டே இருக்கும். சரிங்களா? உணவு, அதே மாதிரி கம்ப்யூட்டர் உதிரி பாகங்கள், அந்த செல்போன் அக்சசரிஸ், செல்போனுக்கு உண்டான தேவையான பொருள்கள் எது வேணாலும், பேக்கேஜ், இது மாதிரி எது நிறைய பண்ணலாம். கடக லக்கணம் இவர்கள் சீ ஃபுட், உணவு சார்ந்த சீ ஃபுட், வெஜிடபிள்ஸ், வெஜிடபிள்ஸ் சம்மந்தப்பட்டது. அதே மாதிரி இந்த கிரானைட், இந்த ராக் கிரானைட், மெஷினரிஸ், மெஷின்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டூல்ஸ், அனைத்து வகையான டூல்ஸ், அதுக்கப்புறம் ஃபெர்டிலைசர், உரங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கெமிக்கல்ஸ், ஆல் கெமிக்கல்ஸ், அதே மாதிரி ரோபோட்டிக் சம்மந்தப்பட்டது, இப்படிலாம் இவங்க எக்ஸ்போர்ட் பண்ணலாம். சிம்ம லக்கணம் இவர்கள் ஏற்றுமதி கார்மெண்ட்ஸ், துணிகள், அனைத்து வகையான அணிகலன்கள், பெண்கள் விரும்பக்கூடிய பொருட்கள், காஸ்மெட்டிக்ஸ், அனைத்து வகையான காஸ்மெட்டிக்ஸ், இதெல்லாம் அவங்க பண்ணலாம். எலக்ட்ரிக்கல்ஸ், சோலார், சோலார் சம்பந்தப்பட்டது இவங்க அற்புதமாக எக்ஸ்போர்ட் பண்ணலாம். ஜோதிடம் என்பது மிகப்பெரிய கடல். அவரவர் கற்றது கைமண் அளவு, கல்லாதது கடலளவு இருக்கிறது. அவரவருக்கு இதில் இருபது நிமிட வீடியோவில், பதினஞ்சு நிமிட வீடியோவில் சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்லுகிறேன். நீங்கள் எந்த துறையை செலக்ட் பண்றீங்கிறத உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்த்து தான் முடிவு பண்ணணும். கன்னி லக்கணம் முழுக்க முழுக்க இதெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புதன் சார்ந்தது. புதன் அப்படிங்கிறது கம்ப்யூட்டர் எக்யூப்மெண்ட்ஸ், ஆல் கம்ப்யூட்டர் சார்ந்த துறை, செல்போன் சம்பந்தப்பட்ட பொருள்கள், இது எல்லாமே பண்ணலாம். அதே மாதிரி எல்லா விதமான ஆன்லைனில் இவங்க விற்கிறது, இந்த ஃப்ளிப்கார்ட்டு, அமேசான், அது மூலமாக சேல் பண்ணுறது, எதுவுமே உற்பத்தி கிடையாது. இவங்க டோட்டலாக டைரெக்டாக பையிங் அண்ட் செல்லிங் போயிடுவாங்க. துலாம் இவங்க தான் சீ ஃபுட்டு பண்ணுவாங்க, கடல் கடந்த வாணிகம், உணவு சார்ந்தது, பனியன் சார்ந்தது, சாரீஸ் சம்மந்தப்பட்டது, பெண்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து பொருட்கள், அதே மாதிரி ஆபரணங்கள், காஸ்மெட்டிக்ஸ், இப்படி எல்லாமே நீரை ஆதாரமாக கொண்டது. அவை அனைத்துமே உணவு சார்ந்தது. இது எல்லாமே அவங்க பண்ணுவாங்க.
இவங்க விருச்சிக லக்கணக்காரர்கள் எப்போதுமே அவங்க கிரானைட் சம்பந்தப்பட்டது, எக்யூப்மெண்ட்ஸ், வாகனங்கள், வாகன உதிரி பாகங்கள், துலாம் லக்கணமும் எடுத்துக்கலாம் வாகனம் சம்பந்தப்பட்டதை. இவங்களும் வாகனம் சம்பந்தப்பட்டது எடுத்துக்கலாம், எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்டது எடுக்கலாம், மின்சாரம் அனைத்துமே இவங்க எடுத்துக்கலாம். அடுத்தது தனுசு லக்கணம், buying and selling only for இவங்க மேனுஃபேக்சரிங் கிடையாது. இப்போ விருச்சிக லக்கணம் உதிரி பாகங்களை ரெடி பண்ணி வைக்கலாம், தயார் பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி அந்த துலாம் லக்கணமும் உதிரி பாகங்களை தயார் பண்ணி கொடுக்கலாம் வாகனத்துக்கு. இவங்க என்ன பண்ணிடுறாங்க, டோட்டலாக எதையுமே வந்துட்டு உணவு சம்பந்தப்பட்ட பொருட்களை உற்பத்தி பண்ணுறதுல வாங்குறாங்க. இங்கிருந்து பாசுமதி அரிசி வாங்கி துபாய்க்கு அனுப்புகிறாங்க. அதே மாதிரி கம்ப்யூட்டர் சார்ந்த பொருட்கள், அதே மாதிரி எதை வேணாலும் பொருட்களை வாங்கி அழகாக எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இவங்க செய்யலாம். மகர லக்கணம் எக்ஸ்போர்ட்டுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணக்கூடியது. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா சர லக்கணம், சர ராசியில் பத்தாம் இடம் சரமாக வர்றதுனால இதுக்கு உண்டானது வந்து வாகனம், ஃபர்னிச்சர்ஸ், கார்மெண்ட்ஸ், அனைத்து துணி வகைகள், சாரீஸு, அதே மாதிரி சர லக்கணம் கடல் கீழே இருக்கக்கூடிய பொருட்கள், சீ சீ ஃபுட்டு, இது சார்ந்தது எல்லாமே பண்ணலாம். கும்பம், கும்ப லக்கணத்தில் பிறந்தவர்கள் இவர்கள் ஆல் எக்யூப்மெண்ட்ஸ், எல்லா விதமான டூல்ஸ், கெமிக்கல், ஃபெர்டிலைசர்ஸ், அதுக்கு மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ், மெடிக்கல் சம்மந்தப்பட்ட எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணலாம். ராக் சம்மந்தப்பட்டது செய்யலாம், கெமிக்கல் சம்மந்தப்பட்டது செய்யலாம், ஆயில் சம்மந்தப்பட்டது செய்யலாம். மீனம் அனைத்து வகையான உணவுப் பொருள்கள் மட்டுமே பண்ணலாம், ஒன்லி ஃபார் உணவு சம்மந்தப்பட்டது. அதுக்கப்புறம் ஸ்பிரிச்சுவல், ஸ்பிரிச்சுவல் இங்கேருந்து அமெரிக்காவுக்கு இங்கேருந்து சந்தனம் அனுப்பலாம், அதே மாதிரி ஊதுவத்தி அனுப்பலாம். இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் பூஜை பொருட்கள்னு எடுத்துக்கங்க, அது உணவுப் பொருட்கள். என்ன நேயர்களே, நீங்கள் எந்த லக்கணம், உங்களுடைய நீங்கள் ஏற்றுமதியில் ஆர்வம் இருக்கிறதா? முதல்ல ஏற்றுமதி சம்பந்தப்பட்ட கிளாஸுக்கு போங்க, படிங்க. ஏற்றுமதி என்ன ஏற்றுமதி பண்ணலாங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வருங்கால சந்ததிகள் வளமாக வாழ்வதற்கு என்னுடைய கால் நூண்ட நூற்றாண்டு அனுபவங்களை வெளிப்படுத்தியிருக்கிறேன். பிடித்தால் பகிருங்கள், மேலான கருத்துக்களை எழுதுங்கள். இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.